Hi friends, group four exam எழுதுகிற எல்லாத்துக்குமே ஆல் the best. நல்லா பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஷினை எழுதுங்க, அதுக்கப்புறம் தெரியாத கொஷினை யோசிச்சுட்டு எக்ஸாக்டாக உங்கள் மனசுக்கு எந்த ஆன்சர் படுதோ அந்த கொஷின் ஆன்சரை வந்துட்டு கரெக்டாக ஏபிசிடியில் நாலில் எந்த ஆன்சர் உங்கள் மனசுக்கு படுதோ அதை மட்டும் குறிங்க. ஆல் the best friends எல்லாத்துக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். இதுதான் கரெக்டான விடை. நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், மோனை தொடை டேஷ் வகைப்படும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எட்டு வகைப்படும். நெக்ஸ்ட்டு நாற்பத்தி மூணாவது கேள்வி, புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடலடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை எழுதுக. மோனைனா வந்துட்டு முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. ஃபர்ஸ்ட் எழுத்து பூ, இங்கே செகண்ட் லைன்லேயும் ஃபஸ்ட்டு எழுத்து பூ. ஸோ மோனை சொல் வந்துட்டு புனிதமுற்று புத்தக சாலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் புனிதமுற்று புத்தக சாலை. இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு நாற்பத்தி நாலாவது கேள்வி, பொருத்தமான விடையை தருக. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா வந்துட்டு அற இலக்கியம். நெக்ஸ்ட் வந்துட்டு குடும்ப விளக்கு, இது வந்துட்டு தற்கால இலக்கியம். நெக்ஸ்ட் வந்துட்டு சீவக சிந்தாமணி, இது வந்துட்டு காப்பிய இலக்கியம். நெக்ஸ்ட் வந்துட்டு குறுந்தொகை, குறுந்தொகை வந்துட்டு சங்க இலக்கியம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்று ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் வந்துட்டு எக்ஸாமில் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இந்த கொஷினை நல்லா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நாற்பத்தி அஞ்சாவது கேள்வி, இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரதிதாசன். இதே வந்துட்டு லாஸ்ட்டாக தமிழ்நாடு அப்படின்னு முடிஞ்சுன்னா அது வந்துட்டு நம்ம பாரதியார். நெக்ஸ்ட்டு திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில். எங்கே பண்ணியிருப்பாங்கன்னா தஞ்சாவூரில் பண்ணியிருப்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானப்பிரகாசம் அப்படிங்கிறவங்க தான் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ஏழாவது கேள்வி, திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுலேயே கொஷின்லேயே ஆன்சர் இருக்குது. கதி அப்படின்னா வந்துட்டு ஒன்று வந்துட்டு கம்பர், இன்னொன்று வந்துட்டு திருவள்ளுவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கம்பர் திருவள்ளுவர். நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ஒம்போதாவது கேள்வி, சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வர போகிறது. இதுதான் வந்துட்டு எக்ஸாக்ட் ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு ஐம்பதாவது கேள்வி, குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா பொருந்தாத கொஷினை நல்லா படிச்சுக்கோங்க. அது பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிறத நம்ம ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் ஆன்சர் வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச ஆன்சர் கரெக்டாக இருக்கும். ஆனால் குறிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தப்பாக போயிடும். ஸோ கொஷினை நல்லா பார்த்துக்குங்க. விடை பார்த்தீங்கன்னா பசு, இதுதான் பொருந்தாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல சார்பு, இங்கே பூ இருக்குது, இங்கே பியில் வந்துட்டு மருந்து தூ இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்துட்டு சியில் வந்துட்டு காசு, இங்கே சூ இருக்குது. கா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இசைவு. இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல மோனை, எதுகை, இயைபு. இது நாலுமே வந்துட்டு சாரி இந்த நாலில் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடை அப்படிங்கிற இதில் வரும். இது ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா இசைவு அப்படிங்கிறது வித்தியாசமான பேராக இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, சரியான இணைகளை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, இது கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு உவமை கவிஞர் யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்தனார். உவமை கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரதா. பெருஞ்சித்தனார்னா பாவலரேரு பெருஞ்சித்தனார். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார். ஃபோர்த் வந்துட்டு புரட்சி கவி. நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, சரியான இணைகளை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, இது வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு உவமை கவிஞர் பெருஞ்சித்தனார்னு கொடுத்துருக்காங்க, இது வந்துட்டு ராங் ஆன்சர். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமை கவிஞர் அப்படின்னா சுரதா, பெருஞ்சித்தனார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்தனார். இது வந்துட்டு ராங், இதுக்கு இதுக்கு இதுதான் பொருந்தும். தேர்ட் வந்துட்டு காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், இது கரெக்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு புரட்சி கவிஞர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கூட இணை என்ன கொடுத்துருக்காங்கன்னா தாரா பாரதி கொடுத்துருக்காங்க. புரட்சி கவிஞர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். தாரா பாரதிக்கு வந்துட்டு கவி ஞாயிறு. இந்த தாரா பாரதி வந்துட்டு முப்பத்தி நாலு வருஷம் வந்துட்டு டீச்சராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இவருக்கு வந்துட்டு நல்லாசிரியர் விருது வந்துட்டு வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த கொஷினோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் மூன்று சரியான விடை. நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி மூணாவது கேள்வி, முடியரசன் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நீலமேகம். நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி நாலாவது கேள்வி, பெண் எனின் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரதிதாசன்.
நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி அஞ்சாவது கேள்வி, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரதிதாசன். நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எது அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சோற்று கற்றாழை. ஜென்ரலாகவே லேடிஸ்க்கு வந்துட்டு அந்த பீரியட்ஸ் டைமில் கத்தாழையை வந்துட்டு ஒரு பீஸ் வந்துட்டு வாயில் போட்டு முழுங்க சொல்லுவாங்க. அதுதான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உ வே சாமிநாதர். நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஐங்குறு நூறு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு வரும் சிற்றலையா, பேரலையா வந்துட்டு ஆறு வரும். இந்த மூணுக்கும் ஆறுக்கும் இடையில இருக்கிற நம்பர் வந்துட்டு அஞ்சு அப்படின்னு நம்ம ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சோம்னா ஐங்குறு நூறை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சரியான இணையை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஏ வந்துட்டு துவரை தாமரை மலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு தப்பு. இது துவரைனா கொடி இதில் வரும், தாமரைக்கு வந்துட்டு தண்ணியில் இருக்கிறது வரும். மறை அப்படின்னா வந்துட்டு பவளம் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக மறைனா மான், பவளம்னா இந்த முத்து பவளத்தில் வரும். ஸோ இதுவும் தப்பு. நெக்ஸ்ட் வந்துட்டு விசும்பு வானம், இது வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு மதியம் நிலவு, இதுவும் கரெக்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சி மற்றும் டி சரியா. நெக்ஸ்ட்டு அறுபதாவது கேள்வி, கேள் என்னும் வேறு சொல்லின் வினையச்சத்தை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேள் அப்படின்னா வினையச்சம் வந்துட்டு ஊ அப்படிங்கிறது வரணும். இந்த இடத்துல எப்படி முடிஞ்சிருக்குன்னா இட் கூட்டல் ஊ அப்படின்னு முடிஞ்சிருக்கு. ஸோ இதை விட ஆப்ஷன் ஏ கேட்டு. அதே மற்றது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் கேட்ட அப்படின்னு இருக்கு. இது வந்து இட்டு கூட்டல் ஆ அப்படின்னு முடியுது இந்த டா, அதனால் வந்துட்டு இது வந்து பெயரச்சம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சீல வந்துட்டு கேட்டல் அப்படின்னு இருக்கு. இது வந்துட்டு அல் அப்படின்னு முடியுது, அதனால் இது வந்துட்டு தொழில் பெயர். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கேட்டான் அப்படின்னு இருக்குது. ஆண் அப்படிங்கிறது வந்துட்டு வினையால் அணையும் பெயர். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ். இதுக்கு மேலே நான் நிறைய வீடியோஸ் போடுவேன். என்னோடய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.